தளபதி விஜய் அரசியலில் களமிறங்கி இருக்கிறதால சினிமாவிலேருந்து விலக போறாரு. தளபதி 69 தான் விஜயோட கடைசி படம்னு சொல்லப்படுது. ஹெச் வினோத் தான் இந்த படத்தை எடுக்க போறாருன்னு உறுதியாக சொல்கிற நிலையில தயாரிப்பாளர் யாருன்னு இது வரைக்கும் தெரியவில்லை. தெலுங்கு தயாரிப்பாளர் டிவிவி entertainment இந்த படத்தை தயாரிக்க முன் வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அனைத்தும் தயாராக இருந்த நிலையில படத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே படத்தோட பிஸ்னஸை தயாரிப்பாளர் துவங்கிட்டாருன்னு கோபப்பட்டு இந்த தயாரிப்பு நிறுவனம் வேணான்னு விஜய் முடிவு செய்ததா சொல்லப்படுது. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள தகவல் என்னன்னா, தளபதி 69 படத்துலேருந்து டிவிவி entertainment நிறுவனம் வெளியேற விஜயோட சம்பளம் தான் காரணம்னு பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி சொல்லியிருக்காரு. விஜய் தற்போது நடிச்சிட்டு வர கோட் திரைப்படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு வராருன்னு திரை வட்டாரத்தில் சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அவர் நடிக்க இருக்கிற தளபதி 69 படத்துக்காக டிவிவி entertainment நிறுவனத்திடமிருந்து 250 கோடி சம்பளம் கேட்டிருக்காங்களாம். முதல்ல சம்பளத்தை பற்றி விஜய் கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு தயாரிப்பாளர் நினச்சிருக்காங்க. ஆனால் சம்பள விஷயத்தில் விஜய் இறங்கி வராததால டிவிவி entertainment இந்த படத்துலேருந்து வெளியேறிட்டாங்கன்னு பிஸ்மி சொல்லியிருக்காரு.